ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று மற்றும் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. போதனை நாள் பனிரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு திங்கட்கிழமை. ஆத்மா சித், அனாத்மா ஜடம், ஜகத் மித்தை. ஜகத் என்று வந்தால் திரிபுடி, ஜீவன், ஈசன் உண்டு. ஆத்மாவிற்கு அந்நியமாக எஃது உண்டு என்று தோன்றினாலும் அஃது ஜடமே. எதையும் நம்பக்கூடாது. ஆத்மா மட்டும் உண்மையானதால் அதையே நம்பி அதுவேயாகிவிடுவோம். மற்ற மாற்றமுடைய அனைத்தையும் கண்டு வரும் சாட்சியும் மித்தையே என்று திடப்பட்டு சாந்தி அடைவோம். எஃது எப்படி எப்போ மாற்றம் அடைந்தால் என்ன? மாற்றம் தோற்றம் மாத்திரமே. கேட்டறிந்தபடி நிற்க முடியவில்லையே. நிற்க முடியாது வாசனையால். நிற்க முடியாதவனை காணுகிறீர்கள். விடாமல் கண்டால் ஸ்திரமாகும். நிற்க முடியாமல் போகிறது என்பதை ஊன்றி கவனித்து வந்தால் அதுவே ஸ்திரமாக நிற்க வழி செய்யும். நிற்க முடிகிறது என்று நம்ப வேண்டும். தவறினால் உடனே அதே நிலைக்கு வர வேண்டும். தவறுவதை காண்பதே ஸ்திரமடையும் நிலை மிக சமீபமே என்ற அறிகுறி. தவறுவதைக் கண்டு பலகீனம் வேண்டாம். தைரியமாக ஸ்திரப்படுவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.